தற்போதைய அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக தமிழ் பல்கலைக்கழகத்தின் இணையதளத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெயர் மீண்டும் இடம்பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெயர் தற்போது சேர் சேர்க்கப்பட்டிருக்கிறது. புரட்சித் தலைவரின் பெயர் புகைப்படத்தை மீண்டும் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று புரட்சித்தாய் சின்னம்மா வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் தற்போது அந்த பெயர் இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் பல்கலைக்கழகத்தை உருவாக்கியதே புரட்சித் தலைவர்தான் என்ற உண்மையை ஏற்க மனமில்லாமல் பெயர் புகைப்படத்தை நீக்கியதற்கு சின்னம்மா கண்டனம் தெரிவித்திருந்தார். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் இணையதளத்தில் மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா கண்டனம் தெரிவித்ததன் எதிரொலியாக தற்போது புரட்சித் தலைவரின் பெயர் அந்த இணையதளத்தில் மீண்டும் சேர்க்கப்பட்டிருப்பதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். புரட்சித் தலைவரின் பெயர் புகைப்படத்தை மீண்டும் இணையதளத்தில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்று புரட்சித்தாய் சின்னம்மா வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் தற்போது இணையதளத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெயர் புகைப்படம் இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், இது தொடர்பான விரிவான தகவல்.
கண்டிப்பா சிக்கந்தர் பாஷா, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தை வந்து தோற்று தோற்றுவித்தவர் வந்து புரட்சித் தலைவர் mgr அவருடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது. இந்த நிலையில வந்து அந்த தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் அவருடைய பெயரோ புகைப்படமோ இல்லாமல் பதிவு செய்யப்பட்டது வந்து கடந்த வாரம் வந்து அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். அதாவது தமிழ் பல்கலைக்கழக இணையதளத்தில் பல்கலைக்கழகத்தை துவக்கிய எம்ஜிஆரோட பெயரோ போட்டோவோ இல்லாத விவரம் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஏற்படுத்தியது. இதற்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்த நிலையில் தற்பொழுது அந்த தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் எம்ஜிஆருடைய வரலாறு பகுதியில புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பெயர் வந்து இடம்பெற்று அவர்தான் வந்து தொடங்கி வைத்தார் என்ற அந்த வரலாற்று உண்மையை வந்து தற்போது பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணாம் ஆண்டு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவர் mgr அவர்களால் தமிழ் மொழி தமிழர் பண்பாட்டினை முதன்மையான முதன்மையாக உயர்வதற்கு ஆய்வு செய்யும் நோக்கமாக கொண்டு உருவாக்கப்பட்டதுதான் இந்த தமிழ் பல்கலைக்கழகம். இந்த தமிழ் பல்கலைக்கழகம் இருபத்தி ஆறு துறைகளை கொண்டு அப்போதே வந்து இயங்கியிருந்து, இது மட்டும் இல்லாமல் அந்த எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல வந்து இந்த தஞ்சாவூர் பல்கலைக்கழகம் மட்டும் இல்லாமல் பல்வேறு பல்கலைக்கழகங்களை தோற்றுவித்த அதை தொடங்கி வைத்த பெருமை வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கே சேரும். அந்த வகையில தான் வந்து திருச்சி தலைமையிடம் கொண்டு அந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம் என பல்வேறு பல்கலைக்கழகங்களை தோற்றுவித்தவர் புரட்சித் தலைவர் mgr. இந்த நிலையில வந்து தமிழுக்கு என்று தனி ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பெயர் வந்து அந்த விளம்பர அரசு வந்து ஆட்சி காலத்துல வந்து நீக்கப்பட்டது வந்து கடும் சர்ச்சைக்கு ஆன நிலையில தான் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் கடும் கண்டனத்தை வலியுறுத்தி உடனடியாக தமிழர் அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய வரலாற்றில் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பெயர் சேர்க்கப்பட வேண்டும், அதே சமயத்தில் அவருடைய புகைப்படமும் சேர்க்கப்பட வேண்டும் கூறியுள்ள நிலையில தற்பொழுது விளம்பர திமுக அரசு அந்த தஞ்சை பல்கலைக்கழகத்தில் வந்து புரட்சித் தலைவர் mgr அவர்களால் வந்து இந்த பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது என்ற வந்து அவருடைய பெயரை வந்து தற்பொழுது பதிவு செய்யப்பட்டு உள்ளது. புரட்சித் தலைவர் பெயரை வந்து mgr புரட்சித்தாய் அம்மா chinnamma அவர்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திய நிலையில தான் தற்பொழுது வந்து விளம்பர அரசு பணிந்து அந்த பெயரை வந்து பதிவு செய்திருக்கிறது வந்து பல்வேறு தரப்பினரிடையும் அதிமுக கழக நிர்வாகிகளிடையும் தமிழ் ஆர்வலர்களிடையும் ஒரு பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழுக்காக என்றும் வந்து அஇஅதிமுக பொதுச்செயலாளர் புரட்சி தலைவராக இருந்தாலும் சரி, புரட்சி அம்மா ஜெயலலிதா அம்மாவாக இருந்தாலும் சரி, அதற்கு வலியுறுந்த chinnamma அவர்களும் வந்து இதே போன்று தமிழுக்கும் தமிழால் வந்து எது துணை நிற்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் இது போன்ற செயலை வந்து செய்யக்கூடாது என கண்டனம் தெரிவித்த நிலையில தான் puratchithaai chinnamma அவர்களை வலியுறுத்த பேரில் மீண்டும் mgr உடைய பெயர் சேர்க்கப்பட்டது. தமிழ் ஆர்வலர்கள் மற்றும் மாணவர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. சிக்கந்தர் பாஷா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி இளவரசன்.